கவலை வேண்டாம் என்று நீங்கள் கொள்ளும் பொழுது அடுத்த பிரார்த்தனை, அடுத்த நொடி பிரார்த்தனை, உன்னை தவிர கதி இல்லை. இதுதான் கும்பிடுதல். எனக்கும் வழி இருக்கிறது, நானும் கடவுள்தான் அப்படி என்றால் நீங்கள் இப்போதும் அது நான் தேவையில்லை. கடவுளுடைய அடுத்த வார்த்தை, நாளைய வாழ்க்கையில் நான் என்னை பார்த்துக் கொள்வேன். நாளைய வாழ்க்கை யாரிடம் இருக்கிறது என்று கேட்கும்பொழுது கடவுளிடம் இருக்கின்றது என்று கூறுவீர்கள். நான் பார்த்துக் கொள்வேன், என் அறிவு இருக்கின்ற இருக்கும்போது நீங்கள் கடவுள். இனி உங்களுக்கு பிரார்த்தனைகள் கிடையாது. நான் தான் கடவுள் என்று நாம் ஒவ்வொருவரும் முயன்று கொண்டிருக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்மிடம் எந்த நன்மையும் கொடுக்கக்கூடிய நல்வார்த்தைகள் கடவுளிடமிருந்து இல்லை. எப்பொழுது உங்களுடைய முயற்சியில் தோல்வியடைந்து சிறுமையடைந்து இழிவடைந்து என் இறைவனே என்று கூப்பிடுகின்றீர்களோ அன்று மீண்டும் திறக்கப்படுகின்றது. கவலை வேண்டாம் என்று. இப்பொழுது பொறுமையை மேற்கொள்ளுங்கள். உங்களிடம் எந்த அளவுக்கு மற்றவர்கள் மீது இரக்கம் ஏற்படுகிறது என்று பாருங்கள். நீங்கள் சுகமான வாழ்க்கையில் ஈடுபடுத்தப்பட்டுவிட்டீர்கள். அந்த நொடிப்பொழுதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் கிடையாது. பொறாமை நீங்கிட்டதா என்று பாருங்கள். இருக்கும் வரையில் இன்னும் கேள்விகள் இருக்கின்றன. பொறுமையை மேற்கொள்ளுங்கள். அவனுடைய வார்த்தைகள் அதிகமாக கேளுங்கள். உன்னை தவிர இல்லை, உன்னை தவிர எனக்கு கதி இல்லை என்ற அந்த கும்பிடுதல் உங்களுடைய ஒவ்வொரு மூச்சிலும் நடக்கட்டும். இன்று முதலாக என்ன ஏதுங்கிற தேவை கிடையாது. கும்பிடுங்கள், தொழுகை மேற்கொள்ளுங்கள், ஜெபம் எல்லாமே ஒரே வார்த்தை தான், உன்னை தவிர கதி இல்லை. அப்படித்தான் என்னோட திருமணம். அவன் திரும்பும்போது நானும் இறைவன் தான், எனக்கும் தெரியும், உன்ட்டையும் கேட்குறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவோம் அப்படியே சொல்ல முடியும்? முற்றிலுமாக நான் என்னை தாழ்த்தி கொண்ட நிலையில் அவனுக்கே பணிந்தவனாக, முற்றிலுமாக அவன் முன் வீழ்ந்தவனாக என் அறிவை வீழ்த்துகிறேன், அவ்வளவுதான். இதுக்காக உடம்பை போய் கீழே போடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. என் அறிவை கொண்டு, கெட்ட அறிவை கொண்டு, சவக்கிடங்கு அறிவை கொண்டு, பொதுமக்களுடைய அறிவை கொண்டு இதுவரையில் வாழ்ந்த இந்த கெட்ட வாழ்க்கையை நீக்கிக் கொண்டேன். இறைவனே, நீ என்னை வழிநடத்து, உன்னை தவிர கதி இல்லை. அந்த உணர்வு வரும் வரையில் நம் இறைவனிடமிருந்து நமக்கு எந்த விதமான வழியும் இல்லை. ஆனால் உணர்வு ஊட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்கள் இறைவனை தவிர கதி இல்லை. அந்த வழிக்கு வாருங்கள். எனக்கு அமைதி வேண்டும், உன்னை தவிர கதி இல்லை. எனக்கு நிம்மதி வேண்டும், உன்னை தவிர கதி இல்லை. எனக்கு இரக்கம் வேண்டும், உன்னை தவிர கதி இல்லை. எனக்கு பொறாமை வேண்டாம், உன்னை தவிர கதி இல்லை. அந்த ஒன்றை நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்கு அடுத்த நொடிப்பொழுதில் நல்ல உணவு வேண்டுமே என்று இருக்கும்பொழுதே உன்னை தவிர கதி இல்லை என்ற அந்த வார்த்தை வர வேண்டும், வர வேண்டும். இறைவனே எனக்கு நன்மையை கொடு என்று கேட்கும் பொழுதே உன்னை தவிர கதி இல்லை என்பது இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு தேவையிலும் கும்பிடுதல் என்பது அடையாளம், பணிவு என்ற அடையாளம், கீழ்ப்படிதல் என்ற அடையாளம், பெருமையை விட்டுவிட்ட அடையாளம், என் அறிவு என்ற அந்த செருப்பு நீங்க வரும் அடையாளம், என்னுடைய புத்தி என்ற அந்த விளக்கமாறு நீங்கக்கூடிய அடையாளம் அங்கு வேண்டும்.
இறைவன் ஒருவனை தவிர கதி இல்லை என்ற அந்த உணர்வோடு வாழ வேண்டும். என்ன வேண்டும் என்று ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் அறிகிறோமோ இல்லையோ, உன்னை தவிர கதி இல்லை என்ற அந்த ரீங்காரம் உங்களுடைய மனதில் என்றென்றும் ஒலித்துக் கொண்டிருக்கட்டும். சத்தியத்தை கொண்டு நீங்கள் உணர்வீர்கள். இப்பொழுது உங்களுடைய உள்ளம் கதவை திறந்து வைத்திருக்கின்றது, உங்களுடைய மனம் உள்ளத்தின் பக்கம் திருப்பப்படுகின்றது. இப்போது நீங்கள் அறிவை மட்டும்தான் நம்புவீர்கள், அறிவை நம்ப மாட்டீர்கள்.